ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. ஒரு சிலர் கமெண்ட்டில் பின்ன கூட்டல், பின்ன கழித்தல், பெருக்கல், வகுத்தல் கணக்கு போடுங்கன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. முதல்ல பின்ன கூட்டலை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 3/4 தொகுதி பை பகுதி ப்ளஸ் 6/4. இது ரெண்டுமே பகுதியை பாருங்கள். உடனே இங்கேயும் 4 இருக்குது, இங்கேயும் 4 இருக்குது. இது மாதிரி இருந்தால் ஓரின பின்னம். ரொம்ப ஈஸி. எப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள், பகுதியில் 4 எழுதிட்டு தொகுதியை கூட்டிங்க. 3ஓட 6 கூட்டினா எவ்வளோ? 9/4. அதே மாதிரி இன்னொரு கணக்கையும் பாருங்கள், 2/5 ப்ளஸ் 3/5 ப்ளஸ் 4/5. பகுதியெலாம் பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், 5 ஒரே டைம் எடுத்து எழுதிடுறோம். தொகுதியை மட்டும் கூட்டுங்க. 2 ப்ளஸ் 3 ப்ளஸ் 4 கூட்டினா 2ஓட 3 கூட்டினா 5, 5ஓட 4 கூட்டினா எவ்வளோ? 9/5. ஆக ஓரின பின்ன கூட்டம்லாம் ரொம்ப எளிது. தொகுதி பகுதியை பார்க்கணும். பகுதியில் ஒரே நம்பர் இருந்தால் ஒரு வாட்டி எடுத்து எடுத்து தொகுதியை மட்டும் கூட்டினா போதும். இதுதான் ஓரின பின்ன கூட்டல். அது அடுத்து பார்த்தீங்கன்னா வேரின பின்ன கூட்டல். அது என்ன வேரின பின்ன கூட்டல்? பகுதியை பார்க்கணும், வெவ்வேறு இருக்கும். அது மாதிரி இருந்தால் வேரின பின்ன கூட்டல். இங்கே இது பாருங்கள், தொகுதி 3 பை 5 பகுதியில் ப்ளஸ் 6/10ன்னு இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் எல்சிஎம் எடுக்கணும், இல்லைன்னா குறுக்கு பெருக்கணும்னு சொல்லுவாங்க. எல்சிஎம் எடுக்கிறதே நல்லது. 5யும் 10ம் போட்டுங்க. 5ஆலே வகுக்கலாம், ஏன்னா 5 இருக்கிறதுனால. ஓர் 5 5, 2 5 எவ்வளோ? 10. அப்போ 5 இன்ட்டு 1 இன்ட்டு 2 எவ்வளோ? 10. பெரும்பாலும் இந்த பகுதியில் எது பெரிய நம்பராக இருக்குதோ அதே தான் வந்து என்னுடைய எல்சிஎம்மாக இருக்கும். அப்படி கூட வச்சுக்கலாம். இல்லை 10தானே பெருசு அப்படியும் வச்சுக்கலாம். இந்த 10ல் முதல் நம்பர் பகுதிக்கு இது பாருங்கள், 3/5. அந்த பகுதியை வகுங்க, 5 வகுங்க. எத்தனை டைம் இருக்குது? 10ல் 2 டைமு. அப்போ இந்த 3 எதால் பெருக்கணும்? நம்ம 2ஆல் பெருக்கணும். இது நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடம் மட்டும்தான். ப்ளஸ் அதே மாதிரி அடுத்த என்னது 10. அந்த 10ஐ நம்ம எல்சிஎம் எடுத்த 10ஆல் வகுங்கால ஒரு 10 10 ஒரே டைம் அடங்குது. அப்போ 6 எதால் பெருக்கணும்? 1ஆல் பெருக்கணும். இந்த இடம் நல்லா புரிஞ்சால் வேறு என்ன பின்ன கூட்டல் உங்களுக்கு நல்லா புரியும். மறுபடியும் வேணால் சொல்கிறேன் பாருங்கள், 3/5 ப்ளஸ் 6/10. பகுதி வெவ்வேறு இருக்கிறதுனால எல்சிஎம் எடுக்கிறேன். 5 10. 5 5ஆலே 5 வகுக்கிறேன். ஏன்னா 5 10 இல்லை, ஒரு 5 5, 2 5 10, ஐ 1 5, ஐ 2 10. அப்போ இந்த ரெண்டுக்கும் பொதுவாக எது 10 தான் வந்து பகுதியாக இருக்குது. இல்லை இந்த ரெண்டுத்தில் எது பெருசோ அதே தான் இருக்கும். அப்புறம் இந்த 10ல் நம்ம எல்சிஎம் எடுத்து இல்லையா, இந்த முதல் கேர் இந்த 5 எத்தனை டைம் இருக்குதுன்னு வகுத்து பாருங்கள், 2 டைம் இருக்குது. அப்போ பாருங்கள், 3 2ஆல் பெருக்கினேன், 3 2 ப்ளஸ்ஸு. அதுக்கு அடுத்தது எல்சிஎம் எடுத்த 10 இந்த 10ஐயும் வகுங்க. 1 10 10ஆல் வகுத்தா ஒரு எண்ணெய், அதே எண்ணால் வகுத்தால் பலன் வந்து 1 தான். அப்போ இந்த 6 எதால் பெருக்கணும்? 1ஆல் பெருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் இப்போ பாருங்கள், 3 2 6 ப்ளஸ் ஓர் 6 6 பை எவ்வளோ? 10. கூட்டினா 6ஓட 6 கூட்டினா எவ்வளோ? 10, 12 பை 10. இதையும் சுருக்கலாம். எப்படி சுருக்கலாம் பாருங்கள், 2ஆலே அடி பண்ணலாம். 6 2 எவ்வளோ? 12, 5 2 10. சுருக்க முடிஞ்சால் எப்படி உங்களுக்கு கேட்குறாங்களோ அது மாதிரி போடலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த கணக்கு ஒன்று போட்டு பாருங்கள். 4/5 ப்ளஸ் 3/4. இது எல்சிஎம் எடுத்து பாருங்கள், எப்படி வேரின பின்ன போட்டு பாருங்கள். உங்களுக்கு ஹோம் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்கேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.